வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். எப்பவும் இட்லினாவே இட்லி தோசையை கண்ணில் காண்பிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இட்லி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஐந்து இட்லி எடுத்தேன். அதை நான் வந்து ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு கப்பு கொடமிளகா, சிகப்பு பச்சை கலர் ரெண்டும் க்ரீன் அண்ட் ரெட்டு கொடமிளகா ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லி கொஞ்சோண்டு, கஸ்தூரி மெத்தி வந்து ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். பாஸ்தா வந்து பத்து பீஸ் எடுத்துக்கிட்டேங்க. சோயா பால் வந்து ஏழு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சம் போல் குக்கரில் வந்து அந்த பாஸ்தா சோயாவை சேர்த்து கொஞ்சமாக அரை கிளாஸ் தண்ணி விட்டு நான் வெறுமனே அப்படியே வேக வச்சு எடுத்து பிளேட்டில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பத்தை வச்சு வானிலையில் வச்சிடுங்க.
இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூனுங்க.
நம்ம சேர்த்த பொருட்கள் அனைத்தையுமே நம்ம வந்து வடைச்சட்டியில் சேர்த்துட்டு மூன்று ஸ்பூன் நெய் வடைச்சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க.
எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுக்கலாம். இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்தில் பிரட்டி சாப்பிடவும் அருமையாக இருக்கும்.
கண்ணாடி பதம் வர நல்லா வதக்கி கொடுப்போம். இதில் வந்து எல்லா முக்கால் வேக்காடு வெந்தால் போதுமானது.
நான் போடுற அத்தனை கிரேவியும் அனைத்திற்கும் உகந்ததாக தான் இருக்குங்க.
இப்போ கண்ணாடி பதம் வந்துடுதுங்க.
நான் இந்த மாதிரி ஒரே கிரேவியை செஞ்சுட்டு எல்லாத்துக்குமே நான் இந்த கிரேவி வந்து யூஸ் பண்ணிப்பேன்.
இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம்.
இந்த கிரேவின்ட்டு இல்லை, நான் பண்ணுற அத்தனை கிரேவியும் தனித்தனியாக டிஃபனுக்கு தனியாக, சாதத்துக்கு தனியாக செய்ய மாட்டேங்க.
இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூனு, கஸ்தூரி மெத்தி ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து, தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, காஷ்மீர் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு.
எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே மாதிரி பண்ணுறது. இது நல்லா வதங்கட்டும், நல்லா கம கமன்னு வாசனை.
அவ்வளோதாங்க. நெய்யில் நல்லா பெரட்டி விடுங்க. அப்பப்போ நல்லா விட்டு மூடி போட்டு நம்ம இந்த வடைச்சட்டியை மூடிட்டு அப்பப்போ திறந்து கலந்து கொடுத்தா போதும். இது கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் இந்த வேலை பண்ணலாம். பாருங்கள், நல்லா இப்படி கலந்து கொடுங்க. இன்னொரு முக்கியமான பொருள் இட்லி பொடி ஒரு ஸ்பூன், அதையுமே இதில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ரீஃபைன் ஆயில் அது வந்து ஒரு மூன்று ஸ்பூன். இப்போ எல்லாமே விட்டு நான் கலந்து கொடுத்துட்ருக்கேன். முந்திரி இருந்தால் கூட முந்திரியை நீங்கள் வறுத்து கூட சேர்க்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். தக்காளி சாஸு கடைசி ஸ்டேஜில் தக்காளி சாஸு ஒரு ஸ்பூன் விட்டு அதையுமே கலந்து கொடுங்க. இப்போ ஓரளவுக்கு அதை விட்டு விட்டு நம்ம கலக்கிறதுனால கொஞ்சம் கிறிஸ்டியாக நல்லாவே இருக்கும். பாருங்க, நல்லா வெந்துடுத்து சூப்பராக. நான் மூடி போட்டு இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். எல்லாமே நல்லா வெந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் கடைசியாக நெய்யோ இல்லை பட்டரோ சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
சுட சுட பாஸ்தா சில்லி இட்லி ரெடி ஆகிடுது. கொத்தமல்லி தூவி சுட சுட பரிமாறுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த பாஸ்தா சில்லி இட்லி பெரியவர்கள் முதல் குழந்தைங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம சாப்பிடலாம். நன்றி. அருமையான பாஸ்தா சில்லி இட்லியை நம்ம தக்காளி சாஸ் வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வெங்காய பச்சடி, வெள்ளரிக்காய் பச்சடி, இந்த மாதிரி கேரட்டு இதிலெல்லாம் ப தயிர் பச்சடி செஞ்சு நீங்கள் சாப்பிடலாம். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். நன்றி.